நம்மளால் அப்படியே கர்த்தரை ஆராதிப்போம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு நட்சத்திரம் அவர்களுக்கு சொன்னது, ஞானிகளுக்கு, சாஸ்திரிகளுக்கு. அந்த நட்சத்திரத்தை நம்பி எங்கேயோ கீழ்த்திசையிலிருந்து சொல்றாங்க. அநேகமா அது இந்தியாவிலேருந்து கூட போயிருக்கலாம், அது சைனாலேருந்து போயிருக்கலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு கீழ்த்திசையில் இதுதான் இருக்குது, இந்தியா, சைனா, இப்படி இங்கேருந்தெல்லாம் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கீழ்த்திசை ஞானிகள், சாஸ்திரிகள் சொல்றாங்களே, அவங்க தேசம் விட்டு தேசம் போனாங்க. எதுக்குன்னா அவரை பணிந்து கொள்ளும்படி வந்தோம் என்று சொல்லி அந்த ஏரோது ராஜா இடத்துல சொன்னாங்க. கருமையானவர்களே, அவரை பணிந்து கொள்வதற்கு அவ்வளவு வாஞ்சோடு அவங்க தேசம் விட்டு தேசம் போனாங்க. நாம் நம்முடைய வாஞ்சை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. உற்சாகத்தோடு அவரை ஆராதிப்போம். மகிமை நிறைந்தவர், மாட்சிமை நிறைந்தவர், துதிக்கிறதற்கு அவர் ஒருவருக்கு தான் தகுதியே உண்டு இந்த உலகத்துல, இந்த அண்ட சராசரத்துல. அப்படிப்பட்ட தேவன் அவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிறார், நம்மை சுற்றிலும் இருக்கிறார். எனவே உற்சாக இருதயத்தோடு அவருக்கு பலி செலுத்தணுங்க. அது ஒரு காணிக்கை. ஆராதனை செலுத்துவது அது ஒரு காணிக்கை. அவர் செலுத்துற காணிக்கை அது. சொல்லப்போனா அவர் எல்லா காணிக்கையை விட, எல்லா பலிகளை விட இதுலதான் அவர் விருப்பமா இருக்கிறாராம். இந்த துதி பலி, ஆராதனை பலி, அதுலதான் தன்னை நம்மை தாமே ஒப்பு கொடுக்கிறதுல தான். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள், இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. முழு இருதயத்தோடு அவரை தேடுவது, அதை தாங்க அவர் எதிர்பார்க்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பண்டிகை மனப்பான்மையோடு அல்ல, ஆவிக்குரிய ஒரு மனப்பான்மையோடு நாம் தொழுது கொள்வது தான் கர்த்தர் அவர் விரும்புகிறார். இந்த கால வேளையில நம்ம எல்லாரும் அப்படியே நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? நம்மை முதலாவது ஒப்பு கொடுப்போம், நம்முடைய நாவுகளை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய சிந்தைகளை ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. அவரை ஆராதிக்கும்படியாக சர்வ வல்லவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் நம்பிக்கையே உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் நம்பிக்கையே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நங்கூரமே உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கே மகிமை செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகிமையின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மை அல்லோ பற்றிக் கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டே. மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மை அல்லோ பற்றிக் கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டே. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன்.
மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மை அல்லோ பற்றிக் கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டே.
மாறிடாத என் இயேசையா, ஆத்துமாவின்
ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே. ஆத்துமாவின் நங்கூரமே, அழிவில்லா பெட்டகமே. நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியின் கண்மலையே, நேற்றும் இன்றும் ஜீவிக்கின்ற நிம்மதியின் கண்மலையே. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மை அல்லோ பற்றிக் கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டே. பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை. பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை. உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் அன்பால் பொங்குதையா. துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூய, துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் இயேசையா, உம்மை அல்லோ பற்றி உலகத்தில் வெற்றி கொண்டேன்.
ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே அவரை ஆராதிக்கலாமா? உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறார். லூக்கா சொல்லும்போது சொல்லுகிறார், உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் என்றால், அருணோதயம் என்றால் சூரிய உதயம் என்ற அர்த்தம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருணோதயம் என்றால் சூரிய உதயம் என்று சொல்லி அர்த்தம். அருமையானவர்களே, உன்னதத்திலிருந்து தோன்றிய அந்த சூரிய உதயம் அது வானத்திலிருந்து தோன்றியதல்ல, உன்னதத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து. இயேசு கிறிஸ்து குறித்து வேதம் அப்படி சொல்லுகிறது, அவர் உன்னதத்திலிருந்து தோன்றினார். அது மாத்திரமல்ல, பைபிள் சொல்லுகிறது, உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளிதான் இயேசுவான். யோவான் சுவிசேஷம் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், உலகத்துல வந்து, உலகத்தில் அவர் வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிறாருங்க. அவரை தான் நீங்க ஆராய்த்து கொண்டிருக்கிறீங்க, அவரை தான் நாம ஆராய்த்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கிற தேவன் அவரு. நீங்க எப்படிப்பட்ட தாழ்மையான நிலைமையில இருந்தாலும் சரி, உங்க குடும்ப தாழ்மையான நிலைமையில இருந்தாலும் சரி, உயரத்துக்கு உன்னதத்துக்கு கொண்டு செல்லும் போது கொண்டு செல்லுகிற தேவன். ஆண்டவர் சொன்னார், நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரும் என்னிடமாய் இழுத்துக் கொள்வேன் அப்படிங்கிறாரு. ஆமா, நான் உயர்த்துவேன், எல்லாரையும் உயர்த்துவேன், எல்லாரும் என்னை போல அவர்கள் உயர்த்தப்படுவார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில நாம் எல்லோரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார், அந்த தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். உண்மையுள்ள இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு, நாம் பைபிள் சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் அவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த கால வேளையில உண்மையோடு அவரை ஆராதிப்போமா? ஆத்துமா, ஆவி, ஆத்துமா, சரீரத்தோடு, சிந்தையோடு கூட நாம் முழு இருதயத்தோடு அவரை துதிப்போம், ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே.
ஐயா ஸ்தோத்திரமே, கைதட்டி
ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே.
எல்லாரும் உற்சாகமா கரங்களை தட்டி ஸ்தோத்திரமே,
ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே.
இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே,
இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம், பொறுமை, அன்பு நிறைந்து வாழ்பவரே.
நீடிய சாந்தம்,
நீடிய சாந்தம், பொறுமை, அன்பு நிறைந்து வாழ்பவரே.
என் இயேசு ராஜா,
என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே.
துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
திகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
திகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம்.
மகிழ்வுடன் சோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம்.
மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம்.
என் இயேசு ராஜா,
என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே.
கூப்பிடும் யாவருக்கும்
கூப்பிடும் யாவரும்
அருகில் இருப்பவர்,
அருகில் இருப்பவர்.
கூப்பிடும் யாவருக்கும்
கூப்பிடும் யாவருக்கும்
அருகில் இருப்பவர்,
அருகில் இருப்பவர்.
கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே.
உண்மைய கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே.
சொல்லுங்க, என் இயேசு ராஜா, என் இயேசு ராஜா
என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம்.
என் இயேசு ராஜா,
என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே.
ஐயா ஸ்தோத்திரமே
ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. ஐயா
ஐயா உயிருள்ள நாளெல்லாமே.
ஐயா
உலக தோற்றம் முதல்
எனக்காய் அடிக்கப்பட்டீ உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீ.
எனக்காக
துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ. துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ. என் இயேசு ராஜா, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம்.
என் இயேசு ராஜா,
என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே
ஸ்தோத்திரமே
உயிருள்ள நாளெல்லாமே ஐயா உயிருள்ள நாளெல்லாமே ஐயா உயிருள்ள நாளெல்லாமே. இயேசுவே நாங்களும் யார் எல்லாரும் கரங்களை தட்டி அவரை துதிக்கலாமா, மகிமைப்படுத்தலாமா? ஹalleluya, ஹalleluya. ஓ ரிபல ஷபல துரபல பரபா. ஆவியானவரே இயேசு ராஜா உமக்கே மகிமை செலுத்துகிறோம். மகிமை ஆராதனை உமக்கு, மகிமை ஆராதனை உமக்கு, மகிமை ஆராதனை உமக்கு. மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை. அப்படி மகிமை நம்ம மத்தியில. தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே, தேடி ஓடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே. சொல்லுங்களேன், தெய்வீக கூடாரமே, தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே,
தேவனின் சந்நிதியே
தேடி ஓடி வந்தோ
தேடி ஓடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே.
தெவிட்டாத பாக்கியமே, மகிமை மகிமை மாட்சிமை மாறா என் நேசருக்கே.
மாட்சிமை மாறாய்
மகிமை
மகிமை மகிமை மாட்சிமை மாறாய் நேசருக்கே.
தெய்வீக கூடாரமே
தெய்வீக கூடாரமே
என் தேவனின் சந்நிதி,
தேவனின் சந்நிதி
தேடி ஓடி வந்தோ
தேடி ஓடி வந்தோம்
தெவிட்டாத பாக்கியமே.
தெவிட்டாத பாக்கியமே.
கல்வாரி திருப்பீடமே,
கல்வாரி திருப்பீடமே,
கரை போக்கும் திருரத்தமே, கல்வாரி திருப்பீடமே, கரை போக்கும் திருரத்தமே,
கரை போக்கும் திருரத்தமே, கல்வாரி திருப்பீடமே, கரை போக்கும் திருரத்தமே,
உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீரையா.
உயிருள்ள பரிசுத்த ஜீவ
பலியாக ஒப்பு கொடுத்தீரையா. மகிமை கையுயர்த்தி மகிமை
மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே.
மாறாய நேசருக்கே.
மகிமை மகிமை மாட்சிமை மாறாயனேசருக்கே.
ஈசோ புல்லால் கழுவும்,
ஈசோ புல்லால் கழுவும்,
இன்றே சுத்தமாவோ. ஈசோ புல்லால் கழுவும்,
ஈசோ புல்லால் கழுவும்,
இன்றே சுத்தமாவோ.
சுத்தமாவோ.
உறைகின்ற பனி போல வெண்மையாவோம் ஐயா உம் திருவார்த்தையினால்.
உறைகின்ற பனி போல வெண்மையாவோம் ஐயா உம் திருவார்த்தை.
கை உயர்த்தி மகிமை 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 மாட்சிமை மாறா என் நேசருக்கே. மகிமை மாறா என் நேசருக்கே. தெய்வீக கூடாரமே, தெய்வீக கூடாரமே, என் தேவனின் சந்நிதியே தேடி. ஹல்லேலூயா. அப்பா, உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஐயா, உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க, அப்பா நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஐயா, மனுஷன் அல்ல, உம்மை தேடி வந்த எங்களுக்காக ஜீவன் கொடுத்த ரட்சகரை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மையை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, உமக்கு மகிமை செலுத்துகிறோம். எல்லாரும் முழு இருதயத்தோடு அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம், துதி பலிகளை ஏறெடுப்போம், ஆராதனை பலிகளை ஏறெடுப்போம். ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, இரட்சகர் இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, பரலோகத்தின் பிதாவே உம்மை நாமத்துக்கே மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம். நாங்கள் தெய்வீக கூடாரங்களாய் வந்து நிற்கிறோம் ஐயா. ரிபா லபா சந்தரபா லபா. உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்புகிறதற்காக நன்றி, உம்முடைய வல்லமை எங்களை நிரப்புகிறதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் வல்லமையின் பாத்திரங்கள், உம்முடைய பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்கள். ஆமாங்க, நீங்க எல்லாம் அவருடைய பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்கள், அவருடைய வல்லமையை சுமக்கிற பாத்திரங்கள். ஆவியானவர் அப்படிதான், இயேசு கிறிஸ்து அப்படிதான் உங்களை என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமா, நீங்கள் அவருடைய வல்லமை, அவருடைய பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்கள், அவருடைய வார்த்தையை சுமந்து செல்லுகிற பாத்திரங்கள். சபையில உங்களை அவர் நிரப்பி அனுப்புகிறாருங்க, உங்களை பேக் பண்ணி அனுப்புகிறார். அந்த விசுவாசத்தோடு போங்க நீங்க. அவருடைய பிரசன்னம் என்னை பேக் பண்ணி கொண்டிருக்கிறது, அவருடைய வல்லமை எனக்குள்ளாய் பேக் ஆகி கொண்டிருக்கிறது, அவருடைய வார்த்தைகள் எனக்குள்ளாய் பேக் ஆகி கொண்டிருக்கிறது. அது ஆசீர்வாதம், இது எல்லாமே ஆசீர்வாதம், அது எல்லாமே நன்மை, அது எல்லாமே விடுதலை.
தெவிட்டாத பாக்கியமே.
இயேசுவே தேவா பிரசன்னம் தாருமே. கை உயர்த்தி
தாருமே தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
பாதம் எல்லாரும் வாஞ்சியோடு கேட்போமா? அப்பா, உம்முடைய பிரசன்னம் என் தேவை ஐயா, உம்முடைய மகிமை என் தேவை ஐயா.
தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
இயேசுவே உம் ஜெய நாமத்திலே
இன்பமுடன் கூடி வந்தோமே, தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.
அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சியோடு எதிர்நோக்குவோமே. சாரோனின் ரோஜா லிலி புஷ்பம் சாந்த சொரூபி என் இயேசுவே.
சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம், சாந்த சொரூபி என் இயேசுவே.
ஆயிரம் பேரிலும் சிறந்தவர்,
ஆயிரம் பேரிலும் சிறந்தோரா ஆண்டவரை தொழுகிறோம். ஆயிரம் பேரிலும் சிறந்தோரா ஆண்டவரை தொழுகிறோம்.
தேவாவும் பிரசன்னம்
தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
இயேசுவே. ஹுரமன ஷபலபலபலப சக்கரதனமன ஷதரபலப.
தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
கர்த்தர் சமூகம் ஆனந்தமே, பக்தர் சபையில் பேரின்பமே.
கர்த்தர் சமூகம் ஆனந்தமே, பக்தர் சபையில் பேரின்பமே. கர்த்தர் நாமத்தை கொண்டாடிடுவோம், சுத்தர்கள் போற்றும் தேவனே. கர்த்தர் நாமத்தை கொண்டாடுகிறோம், சுத்தர்கள் போற்றும் தேவன்.
தேவா பிரசன்னம்,
தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
எல்லாரும் சொல்லுவோம், அப்பா உம்முடைய பாதம் தொழுகிறோம், உம்முடைய பிரசன்னத்தை வேண்டி உம்முடைய பாதம் தொழுகிறோம்.
தேவா பிரசன்னம் தாருமே, தேடிவும் பாதம் தொழுகிறோம்.
தேடிவும் பாதம் தொழுகிறோம். ஹல்லேலூயா. அப்பா உமக்கே மகிமை ஆராதனை செலுத்துகிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிரசன்னம் எங்கள் மீது வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆராதனை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.